என்னது லஞ்ச் டைம் வந்துருச்சா? ஐயோ ரொம்ப பசிக்குதே, இப்ப என்ன பண்றது? நல்லா டேஸ்டாவும் இருக்கணும். வாங்க கொத்தமல்லி துவையல் எப்படி செய்யலாம்னு பாக்கலாமா? இது ரைஸ்ல போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. அதுக்கு ஒரு பேன்ல ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, நல்லா பொன்னிறமா வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்க, இத போல இருக்கணுங்க. இப்ப ஏழு பச்சை மிளகாய இது கூடவே சேர்த்துக்கோங்க. நல்லா காரமா இருந்தா சூப்பரா இருக்குங்க. பாருங்க, அது ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இது கூடவே இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு இது கூடவே பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ஒரு தக்காளிய நல்லா சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நல்லா சாஃப்ட் ஆகணுங்க. அந்த அளவுகள்ல நல்லா வதக்கிக்கோங்க. இப்ப இது கூடவே கொஞ்சமா இஞ்சி துண்டுகள் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமா புளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப்பு தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. இப்ப நல்லா கலந்து விடுங்க. இப்ப ஒரு கட்டு கொத்தமல்லிய நல்லா வாஷ் பண்ண பிறகு சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதுவும் பேன்ல சேர்த்துக்கோங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்ச பிறகு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சால்ட்டு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இப்ப நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துருங்க. இப்ப ஒரு பவுல்ல மாத்திட்டு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க, அவ்வளோ சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் ரைஸ்ல போட்டு ஜாலியா சாப்பிட போறேன்.